ஓ ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும், இயேசு எனக்கு நல்லவர், இயேசு எனக்கு ரொம்ப நல்லவர். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அதை ருசித்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் அதை ருசித்து பாருங்கள். ஹல்லேலூயா. இந்த ருசி அப்படின்றது நான் ஏற்கனவே ஒரு முறை செய்தி கொடுக்கும்போது சொன்னேன். தொட்டு பார்க்கணும் அப்படின்னா மற்றவங்க கூட அதே இடத்த தொட்டு பார்த்துட்டு சூடா இருக்குன்னு சொல்லுவாங்க, குளிர்ச்சியா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா ருசி அப்படின்றது நான் நல்லா இருக்குன்னு சொல்றேன் அப்படின்றதுக்காக அவங்க அதை புரிந்து கொள்ள மாட்டாங்க. அவங்க வாயில வைக்கும்போது தான் அது ருசி என்னன்னு கண்டுபிடிப்பாங்க இல்லையா? நம்ம எவ்வளோ வேணா ருசியை பத்தி பேசலாம், விளக்கலாம். ஆனா இது கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்கிறது இல்லை, காதால கேட்டு தெரிஞ்சுக்கிறது இல்லை. அவங்கவுங்க ருசிச்சாதான் அது எப்படிப்பட்டதுன்னு அறிஞ்சுக்கிடுவாங்க. இயேசு கூட நல்லவர் அப்படின்றத நாம தனிப்பட்ட விதம் நாம அனுபவிக்கணும். அவர் எவ்வளவு நல்லவர். அவர் செய்த நன்மையில பெரிய நன்மை என்ன தெரியுமா? என்னை பாவத்திலிருந்து தேவன் மீட்டெடுத்தார், எனக்கு ரட்சிப்பை தந்தார். அதான் பெரிய நன்மை. அதை கொடுத்ததுனால இவைகளெல்லாம் கொடுக்கிறது அதிக நிச்சயம்னு வாசிக்கிறோம். நிச்சயமா கொடுக்காம எப்படி இருப்பார்? எல்லா நன்மையும் கொடுப்பார். ஆனா நம்ம நிறைய வெள்ள நம்ம கைகளால் தொடுறதையும் கண்ணால பார்க்கறதையும் இல்லையா, காதுகளால கேட்கறதையும் நாம அனுபவிக்கிறதை தான் நம்ம நன்மை நம்ம நினைச்சிட்டு நம்ம ஆண்டவரை நிறைய வேளை ஸ்தோத்திரம் பண்ணிடுறோம். ஆனா எவ்வளவுதான் நம்ம இந்த உலகத்துல பெற்று வாங்கி வாழ்ந்து அனுபவிச்சா கூட அது எல்லாத்தையும் இந்த உலகத்துல விட்டுட்டு தான் போனோம் இல்லையா? ஆனா ஒரு நாள் நம்ம மரிக்கும் போது அல்லது இயேசு வரும்போது நம்மளோட வருகையில காணப்படும் போது நம்முடைய கண்களை நித்தியத்துல திறக்கும் போது கண்டுபிடிப்போம், ஆண்டவரே நீர் எனக்கு நன்மை செய்தபடியால் உம்மை நான் துதிப்பேன். நீர் எனக்கு நன்மை செய்தபடியால் உம்மை, இவ்வளவு பெரிய நன்மை எனக்கு கொடுத்திருக்கீங்களப்பா, இந்த பரலோகத்தை எனக்காக திறந்திருக்கீங்களே, இந்த ரட்சிப்பை பெறுவது எவ்வளவு பெரிய கிருபை, என்னை ரட்சித்தீரே உமக்கு நன்றி. எத்தனை பேர் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல நினைக்கிறீங்க? கரங்களை உயர்த்தி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இயேசுவே என்னை ரட்சித்த உம்முடைய அன்புக்காக உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஓ ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி அப்பா. Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord. Hallelujah. எனக்கு தந்த நன்மையில பெரிய நன்மை நித்திய ஜீவன் தான். ஆமேன்னு சொல்றவங்க நித்திய ஜீவன் தாங்க, இந்த வாழ்வு இல்ல, நித்திய ஜீவன்.
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இந்த அன்பிலும் பெரிய அன்பு வேற ஒன்றுமே இல்லை. இந்த நன்மையிலும் பெரிய நன்மை இந்த உலகத்துல வேற ஒன்றுமே இல்லை. ஓ, நீ நல்லவர். இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே. பாடுவோம். இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே. கரங்களை தட்டி இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே. இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே. ஓ, துதி பாடல் நான் பாடி இயேசுவையே போற்றி என்றென்றும் வாழ்த்திடுவே. துதி பாடல் நான் பாடி இயேசுவையே போற்றி என்றென்றும் வாழ்த்திடுவே. கரங்களை அசைத்து அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. புது வாழ்வு தந்தார் இயேசு, எனக்கு புது வாழ்வு தந்தார். கரங்களை தட்டி சந்தோஷமாக புது வாழ்வு தந்தார் இயேசு, எனக்கு புது வாழ்வு. துதிப்பாடல் துதிப்பாடல் நான் பாடி இயேசுவையை போற்றி வாழ்த்திடுவே. துதிப்பாடல் நான் பாடி ஹல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. சமாதானம் தந்தார் இயேசு, எனக்கு சமாதானம் தந்தார் இயேசு. கரங்களை தட்டி சமாதானம் தந்தார் இயேசு, இயேசு சமாதானம் தந்தார் இயேசு. ஓ, துதி பாடல் நான் பாடி இயேசுவையை போற்றி என்றென்றும் வாழ்த்திடுவேன். துதி பாடல் நான் பாடி இயேசுவையை போற்றி. ஹல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. விடுதலை தந்தார் இயேசு, விடுதலை தந்தார் இயேசு. ஓ, விடுதலை தந்தார் இயேசு, விடுதலை தந்தார் இயேசு. ஓ, துதி பாடல் நான் பாடி இயேசுவையை போற்றி என்றென்றும் வாழ்த்திடுவேன். துதி பாடல் நான் பாடி இயேசுவையை போற்றி. ஹல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, ஆமென். அபிஷேகம் தந்தாரேசு, அபிஷேகம் தந்தாரேசு, அபிஷேகம் தந்தாரேசு, அபிஷேகம் தந்தாரேசு. ஓ துதி பாடல் நான் பாடி இயேசுவையை போற்றி என்றென்றும் வாழ்த்திடுவேன். துதி பாடல் நான் பாடி இயேசுவையை போற்றி. ஹல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. இயேசு எனக்கு ஜீவன் தந்தார், இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே, இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே, இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே, இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே. துதி பாடல் நான் பாடி இயேசுவை போற்றி என்றென்றும் வாழ்த்திடுவேன். துதி பாடல் நான் பாடி இயேசுவை போற்றி என்றென்றும் வாழ்த்திடுவேன். ஹல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. Thank you, Lord. Thank you, Jesus. We worship you, Lord. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அவர் நல்லவர். அவரை போல ஒரு நல்லவர் இந்த உலகத்துல ஒருவருமே இல்லை. எத்தனை பேர் சொல்லுவீங்க? உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மை தானே நம்புவே என் தேவா. உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மை தானே நம்புவே என் தேவா. உம்மை தான் எந்தன் வாழ்வில் ஆதாரமாய் நினைத்து உள்ளே, நீரில்லா எந்தன் வாழ்க்கை வீணாய் தானே போகுதையா, உம்மை தான் எந்தன் வாழ்வில் நீரில்லா எந்தன் வாழ்க்கை வீணாய்த்தானே போகுதையா. எல் ஷடாய் ஆராதிப்பே, எல்ரோயி ஆராதிப்பே, அடோனாய் ஆராதிப்பே, இயேசுவா ஆராதிப்பே, எல் ஷடாய் ஆராதிப்பே, எல்ரோயி ஆராதிப்பே, அடோனாய் ஆராதிப்பே, இயேசுவா ஆராதிப்பே. உம்மை போல உம்மை போல ஒருவருமே இல்லையப்பா. நீர் அவ்வளவு நல்லவர். இந்த உலகத்துல எவ்வளவு தூரம் நான் தேடலாம், ஆனா எந்த மனிதனை உம்மை போல ஒரு நல்லவராக நான் பார்க்கவே முடியாது. நீர் அவ்வளவு நல்லவர், அவ்வளவு நல்லவர், அவ்வளவு நல்லவர். நீர் நல்லவர் அப்பா, நீர் நல்லவர் அப்பா. அந்த நல்ல தேவன் நமக்கு நன்மை செய்ய வல்லவர். அந்த நல்ல தேவன் நம்முடைய வாழ்விலே இன்றைக்கும் நன்மை செய்வார். நீங்க இன்றைக்கு ஏதோ ஒரு தேவையோடு நீங்க வந்திருக்கலாம். ஆண்டவரே எனக்கு நன்மை செய்ய மாட்டீங்களா என்று எதிர்பார்த்து நீங்க வந்திருக்கலாம். ஆபத்து காலத்துல கூட நீ கூப்பிடும் போது முகத்தை மறைக்காமல் நமக்கு மறு உத்தரவு அருளி செய்து அறியாத எட்டாத பெரிய காரியங்களை நமக்காய் செய்கிற ஒரு ஜீவனுள்ள தேவன் இருக்கிறார். என்ன தேவையோடு நீங்க வந்திருக்கலாம். இந்த வேளையில தேவனுடைய சமூகத்தில் இருந்தவாறு கரங்களை உயர்த்தி கர்த்தர்ட்ட அந்த காரியத்தை ஒப்பு கொடுங்க. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று வாசிக்கிறோமே. கரங்களை உயர்த்தி நம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். இயேசுவே, இந்த வேளையிலே நாங்கள் இந்த காரியத்தை உம்முடைய கரத்தில் வைக்கிறோம். அது எந்த பிரச்சனையா இருக்கலாம், தேவையா இருக்கலாம். நீர் விசாரிக்கிறவர், நீர் யுத்தம் செய்கிறவர், நீர் தேவைகளை சந்திக்கிறவர், குறைவையெல்லாம் நிறைவாக்குகிறவர். நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் நீர் செய்கிறீர். அந்த கரத்தை நோக்கி பார்க்கிறோம். எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிற உம்முடைய கரத்தை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தர் நிச்சயமாய் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, அப்படி செய்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி. இந்த விசேஷ ஜெபத்துல எழுந்து நின்று கர்த்தருடைய சமூகத்துல உம்மிடத்துல ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு காரியத்தையும் நீர் பார்க்கிறீர், நீர் கவனிக்கிறீர், விசாரிக்கிறீர், நன்மை செய்வீர். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நம்முடைய கட்டி கொண்டிருக்கிற புதிய ஆலய கட்டுமான பணிக்காக நாம் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். கர்த்தரும் கிருபையாக இரக்கம் பாராட்டி தயவு பாராட்டி கடந்த வாரம் அஹ், ரெண்டு கான்ட்ராக்டர்ஸ்க்கு நம் பாதி தொகையை நாம் சொ- செலுத்துவது ஒரு பெரிய தொகை அது. ஆனால் கொடுத்த தேவன் கிருபையாக இரக்கம் பாராட்டினார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஹல்லேலூயா. நம்ம மேல இருந்த அந்த நெருக்கடி கொஞ்சம் விலகிறதுக்கு கர்த்தர் உதவி செய்தார். உதவி செய்த ஒவ்வொருவருக்கும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். ஆனால் கர்த்தர் நிச்சயமாக இதுவரைக்கும் நம்மை குறைவில்லாமல் நடத்தினவர் அதை நன்மையாக செய்து முடிப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். பெரிய கிருபையும் மட்டும் செய்தார். அவருக்கு நன்றி சொல்லி அப்படியே ஆண்டவருக்கு ஜோ ஆண்டவர்கிட்ட நம்முடைய விண்ணப்பங்களை ஏறெடுப்போமா? அப்படியே கரங்களை உயர்த்தி நன்றி சொல்லுவோம். இயேசுவே, எங்களுக்கு செய்த நன்மைக்காக நன்றி. எங்கள் தேவைகளை சந்திக்கிறதற்காய் நன்றி. இதுவரைக்கும் உதவின எபினேசர் இனிமேல் உதவி செய்ய உண்மை உள்ளவராய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா. வேலைக்காரன் கண்கள் தன் எஜமான் கரம் நோக்கும், தேவாயன காயெல்லாம் செய்யும் உம் கரத்தை என்றும் நோக்குவே. ஓ வேலைக்காரன் கண்கள் தன் எஜமான் கரம் நோக்கும், என் தேவாயன எல்லாம் செய்யும் உம் கரத்தை என்றும் நோக்குவே.